என்னோடய டெய்லி மார்னிங் இப்படி தான் ஆரம்பிக்கும். டெய்லி கோழிக்கு சேவலுக்கெலாம் வந்து 2 நேரம் தண்ணி நான் மாற்றி மாற்றி வைப்பேன். அப்புறம் அதுக்கு சேவலுக்கெலாம் சாப்பிட்றதுக்கு வந்து கம்பு தான் அதிகமாக நான் போடுவேன். கம்பு, கோதுமை, அரிசி. ஏன்னா இது அதிகமாக நம்ம கொடுத்து வந்தோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக எடை கூடும். அது இல்லாமல் நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே பெருவடை தான். சித்து வடை இந்த மாதிரி கோழிலாம் நம்ம வச்சுக்கிறது இல்லை. பாருங்களேன், கம்பு நல்லா சாப்பிடும். நீங்களும் வந்து சேவல் வளர்க்குறவங்க மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இதை வந்து டெய்லியும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் தண்ணி வந்து 2 நேரம் நீங்கள் மாற்றி மாற்றி வைக்கணும். இப்போ நம்மள்ட்ட இருக்க இந்த சேவல் பாருங்களேன், பெருவடை சேவல் பாருங்களேன், நல்லா கூவும், சண்டைக்கு பயங்கரமாக நிற்கும். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த சேவல். இது வந்து வெயிட் வந்து 3.75 கிலோ இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த கோழி பாருங்களேன், எல்லாமே பெருவடை கோழி, பெருவடை சேவல் தான். இது பாருங்கள், இது இப்போ வந்து முட்டை விடுற ஸ்டேஜில் இருக்குது இந்த கோழி. நல்ல கருப்பு கோழி. காலில் என்னமோ இங்கே நூலை சுற்றிட்டு வந்துருச்சு. இந்த கோழிகளை வந்து மெயின்டைன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக பாதுகாத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இன்னொரு கோழி முட்டை விடுறதுக்காக அடைச்சி வச்சுருக்கேன். பாருங்க, முட்டை விடலை போல். சரி, மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து அடைச்சி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்னொரு கோழியை வந்து நான் அடை வச்சுருக்கேன். அதை பாருங்களேன், 9 முட்டை வச்சுருந்தேன். கொத்துது, பயங்கரமாக கொத்துதே, ரொம்ப கோவமாக இருக்கா. இந்த கோழி வந்து குஞ்சு பொரிக்கிறதுக்கு 3 நாள் டைம் இருக்குது. 19வது நாள் இன்றைக்கி. ஆனால் வந்து இன்றைக்கே வந்து ஒரு குஞ்சு பாருங்கள் எவ்வளோ தெளிவாக பொரிச்சிருச்சு அப்படின்னு. ரொம்ப அழகாக இருக்குது. நான் வெயிட் பண்ணி பார்க்கணும் மற்ற.